ஆயிஷ்டமீலா உங்கள் அண்ணி பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் அண்ணா வீட்டில் ஒரு பட்டாபிஷேக ராமர் படத்தை வச்சு சந்தனம் குங்குமம் போட்டு கும்பிட சொல்லுங்க. இந்த சுந்தரகாண்டம் இருக்குது பாருங்க, சுந்தரகாண்டம் ப்ரெஸ்ஸில் போய் சுந்தரகாண்டம் கைப்பிரதியாக அடிச்சு தாங்க, ஒரு 500 காப்பீஸுன்னு சொல்லி அனுமாருடைய சன்னதிக்கிட்ட நின்றுக்கிட்டு இந்த சுந்தரகாண்ட காப்பீஸை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பக்தர்களுக்கெல்லாம் கொடுங்க, ஒன்று சேர்ந்துருவாங்க. வீட்டில் பட்டாபிஷேக ராமர் படம் வச்சு கும்பிடணும். குளிச்சாச்சா?
ஆமாம்,
ஏன் நான் தான் இது பண்ணது என்ன?
நாளைக்கு பண்ணிக்கலாம். சேவ் பண்ணால் பண்ணி குடிச்சிட்டேன்.
ஆ சிவன் கோயிலுக்கு திங்கக்கிழமை தோறும் போய் அர்ச்சனை கொடுங்க ராஜ்குமார். நீங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போய் சுந்தரகாண்டம் கைப்பிரதி அடிக்கணுன்னீங்கனாலே சரிம்பாங்க. ஒரு 500 காப்பீஸ் அடித்து இந்த மாதிரி விளம்புங்க, தன்னை போல் சேர்ந்துருவாங்க. ராஜகுமார் வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு அர்ச்சனை கொடுங்க, நல்லாயிருக்கும். விக்னேஷ் வந்து எப்பவும் நான் சாதிக்க பிறந்தவன், நான் சாதிப்பேன், எனக்கு சகலமும் நன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு கோயில் திருப்பணிகளை எல்லாம் தேடி தேடி போய் செய்யுங்க. திருவிழா நேரங்களில் தண்ணீர் பந்தல் வச்சு தண்ணீர் கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். மீன் பார்க்கும்.
வீம்பு இல்லைம்மா, நாளைக்கு பண்ணிக்கலாம். அவசரம் என்ன? வீம்புலாம் ஒன்றும் கிடையாது. கலெக்டர் ஆஃபீஸ் போகணுமா?
ம்
கலெக்டர் பண்ணலாம் இல்லை இது பண்ணலாம். ஏதாவது ஒன்று.
பார்த்துட்டு போகிறதுக்கு பார்த்துட்டு தான் போகுது. அதே இது நம்ம சேனல். வியாபாரம் செழிப்பாக நடக்க, மக்கள் நம்மை நாடி வர, உங்கள் ட்ராவில் ஒரு வசம்பை போட்டு வைங்க. உங்கள் மேஜர் ட்ராயர் இருக்கும்ல, கல்லாப்பெட்டி, அந்த கல்லாப்பெட்டியில் ஒரு வசம்பு துண்டு போட்டு வைங்க. உங்கள் கடை வாசலில் இவ்வளவு நீள வசம்பை நூலில் கட்டி தலையில் முட்டாதபடி கட்டிடுங்க. ஓடி ஓடி வருவாங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் அந்த ஜாதக வார்த்தைகளையே விக்னேஷ் மறந்துடணும். என்னால் முடியும், நான் செய்வேன், நான் கெட்டிக்காரன். ஜாதகத்தில் உள்ள அந்த வார்த்தைகளை மறந்துடணும். மனிதனை அவனுடைய எண்ணங்கள் தான் உருவாக்குது. என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னே நீங்கள் உங்கள் காலத்தை வேஸ்டாக்காதீங்க. அரிது அரிது மானிடம் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு இல்லாது. அந்த மானிட பிறவியை வீணாக்காதீங்க. தினம் அருகில் எந்த கோயில் இருக்கோ போய் கும்பிட்டு 3 சுற்று சுற்றி சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு இருங்க. கடவுள் அருள் உங்களுக்கு.